Hi friends, welcome to Rathi Vlog. Today Tuesday vlog. செவ்வாய்க்கிழமை மற்றும் இன்னைக்கு கிருத்திகை, அதனால் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இந்த கோயில் பார்த்திங்கன்னா வியாசர்பாடியில் இருக்கிற ஸ்ரீ அங்காளம்மன் மற்றும் பீலிக்கான் முனீஸ்வரர் ஆலயம். இந்த கோயிலுக்கு எப்போ ஃபஸ்ட்டாக வந்தேன்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மெமரின்னே சொல்லலாம். ஏன்னா பாப்பா வந்து எயிட் மந்த் அப்போது, ஸோ ப்ரெக்னென்சி டைமில் வந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். ஸோ இன்றைக்கி கிருத்திகையினால் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து அபிஷேகம் அப்புறம் வந்து அதெல்லாம் பண்ணிவிட்டு பிரசாதம்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்கள் லைனில் நின்று சாமி பார்க்கலான்னு சொல்லிட்டு லைன்னு பார்த்திங்கன்னா செம்ம கூட்டம் இன்றைக்கி. சன்னதிக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து வெளியே வந்தோடனே பார்த்திங்கன்னா பிரசாதம். ஸோ புளியோதரை, அப்புறம் வந்து சுண்டல், அதுக்கப்புறம் பிரிஞ்சி. கோயில் பிரசாதம் சூப்பராகவே இருந்தது. அதுக்கப்புறம் குட்டி பாப்பாவும் பெரிய பாப்பாவும் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க ஜாலியாக. இந்த கோயிலில் முனீஸ்வரன் மற்றும் அங்காளம்மன், அதுக்கப்புறம் பெருமாள், அதுக்கப்புறம் வந்து சாஸ்தா ஐயப்பன், அதுக்கப்புறம் வந்து பெரியாயி, கருப்பணசாமி, ஐயனார், சுடலமடசாமி, அதுக்கப்புறம் வந்து நாகாத்தம்மன், பல சாமிகள் வந்து இருக்காங்க. இந்த கோயிலுக்கு போனாவே நல்ல வைபாகவே இருந்தது. இந்த கோயிலோட கிரவுண்ட் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து தீ மிதிப்பாங்க. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா நாகத்தம்மன், கருப்பண்ணசாமி. ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா ஐயனார், சுடலமட சாமிலாம் இருக்காங்க. ஸோ கோயிலுக்குள்ளே ஒரு ஒரு சன்னதிக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதும் செம்ம வைபாகவே இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்தது. ஏதோ எனக்கு தெரிஞ்சது இந்த கோயிலை பற்றி நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன். ஸோ முடிஞ்சால் இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நெற்றியில் பார்த்திங்கன்னா செம்மையாக பட்டை தீட்டினாங்க. அர்ச்சகரெல்லாம் வந்து நல்லாவே கவனிச்சாங்க. கிளம்பும்போது நம்ம தர்மசாஸ்தா எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க ஐயப்பன். ஸோ அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம Rathi Vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. Thanks for வாட்சிங்.